அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். முகவாதம், முடக்குவாதம், பாரிஸவாதம், திமிர்வாதம். பூனாக சந்திரம் பத்து கிராம், பிபி ஸ்டெபிளைசர் சூர்ணம் பத்து கிராம், ரெண்டையும் கலந்து ஒரு ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவு தேனில் காலையில் சாயங்காலம் சாப்பிட்லாம். பகல் ஒரு வேளை சீரகபல கேப்சூல் ரெண்டு கொடுக்கலாம். இரவு யோகராஜ குக்குலு மகாராஷ்டிராதி கஷாயம் கொடுக்கலாம். யோகராஜ குக்குலு ரெண்டு மாத்திரை சாப்பிட்லாம். மகாராஷ்டிராதி கஷாயம் வந்து இருபது எம்எல் குடிக்கணும். தசமலாரிஷ்டம், பலாரிஷ்டம், அஸ்வகந்தாரிஷ்டம் காலை இரவு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் குடிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் குடிக்கணும். இந்த மூணு அரிஷ்டம் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி கூட எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றும் பத்து பத்து எம்எல் தேர்ட்டி எம்எல் குடிக்கலாம். மகா வாதகேசரி தைலம் அது மேலுக்கு போடலாம். மகா வாதகேசரி மெழுகுன்னு இருக்குது, அது வந்து உள்ளுக்கு ஒரு மிளகளவு சாப்பிட்ணும். மகாமேரு தைலம் தலையில் பூசி குளிக்கலாம். மகாவாத லேகியம் அது வந்து காலை இரவு காலை இரவு ஒரு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்லாம். மீண்டும் வாத சம்பந்தமாக அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.